sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். கருப்பு ஜூலைக்கான பொறுப்புக்கூறலை மூடி மறைக்கிறது JVP. Tamil மக்களுக்கு அனுர அரசாங்கம் மீது சந்தேகம் சாடும் தமிழரசு கட்சியின் MP. சம்பூரில் கன்னிவெடி அகழ்வின் போது மீட்கப்பட்ட மனித எச்சங்கள். யாழ் பல்கலையில் கருப்பு ஜூலை நினைவேந்தல் தினம் அனுஷ்டிப்பு. தொடரும் இந்திய விமானங்களின் கோளாறுகள். இன்றும் ஒரு விமானம் அவசரமாக தரையிறக்கம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னணியில் உள்ள பிக் பாஸ் யார்? போக வேண்டிய இடத்துக்கு உங்களை அனுப்பி வைப்போம். அனுர அரசை சாடும் நாமல் ராஜபக்ஷ. வதை முகாம்களை நடத்தியவர்களை கைது செய்வோம். சூளுரைக்கும் பிமல் ரத்நாயக்க. யாழ் உள்ளிட்ட பகுதி மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அபாய எச்சரிக்கை. பிள்ளையானின் மனு தொடர்பில் உயர் நீதிமன்றம் முக்கிய முடிவு. புலிகளின் பக்கம் விசாரணையை திருப்பிவிட்ட காவல்துறை அதிகாரி. CID வெளியிட்ட அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். தமிழ் மக்கள் மீது திட்டமிட்ட படுகொலைகள் நடைபெற்றன என்ற உண்மையினையும் அநீதிகளுக்கு பொறுப்பு கூற வேண்டும் என்ற கடப்பாட்டையும் மூடி மறைக்கும் செயலாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் செயற்பாடு அமைந்துள்ளதாக வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராஜா நிரோஸ் தெரிவித்துள்ளார். அத்துடன் JVPயின் உத்தியோகபூர்வ இளைஞர் அமைப்பான சோசலிச இளைஞர் சங்கம் கருப்பு ஜூலை நிகழ்வுகளை சகோதரத்துவ நாளாக மடைமாற்றம் செய்ய எத்தனிப்பதாகவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். அனுரகுமார அரசு மீது எங்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் சந்தேகம் ஏற்பட்டுள்ளதாக தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் தெரிவித்தார். நாடாளுமன்றில் நேற்று நடைபெற்ற விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். காங்கேசன்துறை துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதன் மூலம் வடமாகாணம் மட்டுமல்ல முழு நாடும் தன்னுடைய வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய, பொருளாதாரத்தை வலுப்படுத்தக்கூடிய நிலை தானாக வரும்போது அதை நாம் நழுவ விட்டுக் கொண்டிருக்கிறோம் என்றும் அவர் இதன் பொழுது குற்றம் சாட்டியிருந்தார். திருகோணமலை சம்பூர் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித எச்சங்கள் தொடர்பில் எதிர்வரும் 30ஆம் தேதி அறிக்கை சமர்ப்பிக்குமாறு சட்ட வைத்திய அதிகாரிக்கும் தொல்பொருள் திணைக்களத்துக்கும் நீதிபதி உத்தரவிட்டார். அந்த பகுதிக்கு இன்று விஜயம் மேற்கொண்டு கள ஆய்வை மேற்கொண்ட மூதூர் நீதிமன்ற நீதிபதி தஸ்னி பௌசான் குறித்த இடத்தை பார்வையிட்டதோடு அங்கு வருகை தந்த திணைக்கள அதிகாரிகளுடன் கலந்துரையாடினார். அத்துடன் சட்ட வைத்திய அதிகாரிக்கு குறித்த இடத்தில் அகழ்வு பணியை முன்னெடுப்பது தொடர்பில் மிதிவடி அகற்றும் நிறுவனத்துடன் கலந்துரையாடி அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் தொல்லியல் திணைக்களத்திடம் குறித்த இடத்தில் மயானம் இருந்ததா என்பது தொடர்பில் ஆராய்ந்து அது தொடர்பான அறிக்கைகளை இரு தரப்பினரும் எதிர்வரும் புதன்கிழமை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறும் அவர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் கருப்பு ஜூலை நினைவு தினம் உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. பல்கலைக்கழகத்தின் பிரதான வளாகத்தில் இன்றைய தினம் கருப்பு ஜூலை நினைவுருவப் படத்துக்கு மாணவர்களால் ஈகைச்சுடர் ஏற்றப்பட்டதோடு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. அத்துடன் அகவணக்கம் செலுத்தப்பட்டது. நினைவேந்தலில் பல்கலைக்கழக மாணவர்கள், ஊழியர்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியிருந்தனர். கருப்பு ஜூலை என்பது பொதுவாக தமிழ் போராளிகளுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையிலான இலங்கை உள்நாட்டுப் போரின் தொடக்கமாகவே கருதப்படுகிறது. ஆரம்பத்தில் ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்களால் திட்டமிடப்பட்ட போதிலும் அதன் பின்னர் கணிசமான சிங்கள பொதுமக்களின் பங்கேற்புடன் 1983 ஜூலை 23ஆம் தேதி இரவு தலைநகர் கொழும்பில் தமிழர்களுக்கு எதிரான கலவரம் தொடங்கி பின்னர் நாட்டின் பிற பகுதிகளுக்கு பரவியது. அந்த வகையில் 1983ஆம் ஆண்டு ஜூலை மாதம் ஸ்ரீலங்கா அரசு, ஸ்ரீலங்கா சிங்கள பாதுகாப்பு படையினர், இனவெறி கொண்ட காடையர்கள் மற்றும் பொதுமக்களால் தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட இனவழிப்பான கருப்பு ஜூலை சம்பவம் இன்னும் தமிழ் மக்களின் மனதில் மாறாத மடுவாகவே காணப்படுகிறது. கோழிக்கோட் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து இன்றைய தினம் காலை தோஹா சென்ற ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் நடுவானில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக திரும்ப வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்தனர். விமானத்தில் பணியாளர்கள் மற்றும் விமானிகள் உட்பட 188 பயணிகள் இருந்தனர். 2 மணி நேர பயணத்துக்கு பின்னர் விமானம் பாதுகாப்புடன் விமான நிலையத்தில் தரையிறங்கியது. காலை 9:07 மணியளவில் கோழிக்கோட்டிலிருந்து புறப்பட்ட விமானம் கபின் ஏர் கண்டிஷனிங் அமைப்பில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக முற்பகல் 11:12 மணிக்கு மீண்டும் தரையிறக்கப்பட்டது. விமானத்தின் கபின் ஏசியில் சில தொழில்நுட்ப கோளாறுகள் காணப்பட்டன. அது அவசர தரையிறக்கம் அல்ல என விமான நிலைய அதிகாரி ஒருவர் தெளிவுபடுத்தினார். திரும்பியவுடன் பயணிகள் பாதுகாப்புடன் இறக்கிவிடப்பட்டனர். விமான நிறுவனத்தின் கூற்றுப்படி சிக்கலை சரி செய்ய அல்லது மாற்று விமானத்தை வழங்க பொறியியலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இது ஒரு முன்னெச்சரிக்கை தரையிறக்கம் என்று மதியம் 1:30 மணிக்குள் பயணிகளுக்கு மாற்று விமானம் ஏற்பாடு செய்யப்படும் என்றும் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னணியில் உள்ள பிக் பாஸ் யார் என்று ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் கேள்வி எழுப்பினார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்றில் இன்று கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இராணுவத்தின் முழு அதிகாரத்தை பயன்படுத்தி உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னணியில் உள்ள கள்வர்களுக்கும் இந்த பயங்கரவாதத்தை திட்டமிட்டவர்களுக்கும் பின்னணியில் இருந்து செயற்பட்ட அந்த பிக் பாஸ் யார்? இது சாதாரண பயங்கரவாதம் அல்ல, திட்டமிட்ட அமைப்பு சார்ந்த தாக்குதலாக நடைபெற்றுள்ளது. அதன் பின்னணியிலிருந்து செயற்பட்டவர்களை கண்டறிய விசாரணை நடத்த வேண்டும். பிக் பாஸ் என்றால் அவர் ஒளிந்திருந்து வேலைகளை செய்பவர் என்றும் அவர் இதன் பொழுது தெரிவித்தார். ஆட்சிக்கு வரும்போது எங்களை தயாராக இருக்குமாறு கூறினீர்கள், இப்போது நீங்களும் தயாராக இருங்கள், போகும் இடத்தை காட்டுகிறோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசை விளாசி தள்ளினார் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ. நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற வேலையாட்களின் வரவு செலவு திட்ட நிவாரணப்படி திருத்த சட்டமூலம் மற்றும் வேலையாட்களின் தேசிய குறைந்தபட்ச வேதனத்தை திருத்த சட்டமூலம் ஆகியவற்றின் மீதான விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். தற்போது ஆட்சியில் இருப்போர் 15 வருடங்களுக்கு முன்னர் கூறியவற்றை இப்போது தெரிவித்து வருகிறார்கள். ஆட்சிக்கு வந்த பின்னர் அதே பொய்களை கூறுகிறார்கள். சம்பளத்தை அதிகரிப்பது தொடர்பில் கூறுகிறீர்கள், அது நல்ல விடயம். ஆனால் சம்பளத்தை அதிகரித்து அந்த சம்பளத்துக்கு நிகரான வரியை அறவிட்டு மீண்டும் அரசை பெற்றுக் கொள்கிறீர்கள். இதன் சம்பளம் அதிகரிக்கப்பட்டமையில் நன்மை ஊழியருக்கு கிடைக்கிறதா? இல்லை. வரி கொள்கைக்கு அமைய அதிகரிக்கப்பட்ட சம்பளத்தில் பெருமளவு தொகையை அரசு பொறுப்பேற்றுக் கொள்கிறது. ஆட்சிக்கு வர முன் ஒரு கையெழுத்தில் செய்து விடுவோம் என்று கூறினீர்கள். ஆனால் அது இலகுவான விடயமல்ல என்பது இப்போது புரிந்திருக்கும்.
இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி குமாரி விஜயரத்னவை சபைத் தலைவர் பிமல் ரத்நாயக்க கொலைகாரனின் மகள் என்று அழைத்ததை அடுத்து சபையில் சலசலப்பு ஏற்பட்டது. தலதா மாளிகை மீது கடந்த 1989ஆம் ஆண்டு மக்கள் விடுதலை முன்னணி நடத்தியிருந்த தாக்குதலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அது தொடர்பில் கேள்வி எழுப்பினார். இப்போது சபைத் தலைவர் பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்ற உறுப்பினரை ஒரு கொலைகாரனின் மகள் என அழைத்தார். தொடர்ந்து ஆளுங்கட்சியின் சபை முதல்வர் எழுந்து நின்றபோது சபையில் பதற்றம் ஏற்பட்டது. குறிப்பாக 1989ஆம் ஆண்டு ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்தின் அமைச்சர்களும் எம்பிக்களும் சித்திரவதை கூடங்களை நடத்தினர் என்பது அனைவரும் அறிந்தது என ஆளுங்கட்சியின் சபை முதல்வர் தெரிவித்தார். வதை முகாம்களை நடத்திய அனைவருக்கும் எதிராக நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுத்து அவர்களை கைது செய்வோம் எனவும் பிமல் ரத்நாயக்க சூளுரைத்துள்ளார். பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. இன்றைய தினம் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் மத்திய மாகாணங்கள், திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள இந்த எச்சரிக்கை 24 மணி நேரத்துக்கு நடைமுறையில் இருக்கும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நாடு முழுவதும் நிலவும் தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி காரணமாக இந்த மாவட்டத்தில் சில நேரங்களில் மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் சில நேரங்களில் மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடல் தொழிலில் ஈடுபடும் கடற்தொழிலாளர்கள் கவனமாக செயற்படுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் பிள்ளையான் தாக்கல் செய்துள்ள அடிப்படை உரிமை மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. அதன்படி இது குறித்த விசாரணை இன்று இடம்பெற்றுள்ளது. அந்த மனுவில் அவரின் கைது மற்றும் தடுத்து வைப்புகள் அடிப்படை உரிமைகளுக்கு எதிரானவையாக உள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. மனுவில் சட்டத்துக்கு முன் சமத்துவம், அரசியல் கருத்தின் அடிப்படையில் பாகுபாடு, செயல் காரணமின்றி கைது, சட்டப்படி நடைமுறை பின்பற்றப்படாமல் கைது ஆகிய அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக பிள்ளையான் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் மனுதாரர் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி மனோகர டி சில்வா மற்றும் ஜனாதிபதி சட்டத்தரணி உதய கம்மன்பில ஆகியோர் முன்னிலையாகினர். அதன்படி மனுவை தொடர நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளதோடு அதற்கான அடுத்த விசாரணை தேதியை பின்னர் அறிவிப்பதற்கு முடிவெடுத்துள்ளது. ஈஸ்டர் தாக்குதல் விசாரணையின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள மட்டக்களப்பு புலனாய்வு பிரிவின் முன்னாள் பொறுப்பதிகாரி பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் விசாரணைக்காக 72 மணி நேரம் காவலில் வைக்கப்படுவார் என குற்றப்புலனாய்வு திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பானது கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு விடுக்கப்பட்டுள்ளது. ஈஸ்டர் தாக்குதலுக்கு முன்னர் நடந்த 2 வவுணதீவு காவல்துறை அதிகாரிகள் கொலை தொடர்பான விசாரணையை தடுத்த குற்றச்சாட்டில் கந்தளாய் வானில காவல் நிலையத்தைச் சேர்ந்த ஒரு காவல்துறை பரிசோதகரை CID கைது செய்துள்ளது. கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர் மட்டக்களப்பு பிரிவு புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரியாகவும் இதற்கு முன்னர் பணியாற்றியிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.